இன்னைக்கு நவராத்திரியினுடைய 6ஆம் நாள்.
இன்னைக்கு வந்து சண்டிகாதேவி நுடைய வடிவத்துல இருக்கா. அதே மாதிரி காத்யாயனி என்ற நவதுர்கை வடிவத்திலும் நமக்கு அம்பிகை காட்சி அளிக்கிறாள்.
முதல் முதல்ல அம்பிகையை பூஜை பண்றவர் யார் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சிவபெருமான். சிவபெருமான் தான் முதல் பக்தனாக நிக்கிறாராம். யார? அம்பிகையை பூஜை பண்றதுக்கு. பெண்மைக்கு எவ்வளவு பெரிய உயர்வு கொடுத்திருக்காங்க பாருங்களேன்.
அதே மாதிரி இன்றைய தினம் நாம எப்படி கோலம், என்ன கோலம் போடலாம்னா, கடலை மாவினால் வந்து தேவியினுடைய நாமத்தை எழுதி நாம் கோலமிட வேண்டும்.
எழுதணும். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய 6ஆம் நாள். அம்பிகை இன்னைக்கு என்ன வடிவமா இருக்காங்க?
ஆக சஷ்டி திதி இல்லையா, இன்னைக்கு வந்து சண்டிகாதேவி நுடைய வடிவத்துல இருக்கா. அதே மாதிரி காத்யாயனி என்ற நவதுர்கை வடிவத்திலும் நமக்கு அம்பிகை காட்சி அளிக்கிறாள். இன்றைய தினம் நாம் 7 வயது சிறுமியை வந்து அழைத்து அவருக்கு வந்து சிறப்பு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்திராணி வடிவமாகவும் காளிகாவினுடைய வடிவமாகவும் பார்த்து அந்த சிறுமியை நாம் வழிபடக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
அதே போல அந்த சண்டிகா அப்படிங்கிற திருநாமம் இருக்கே, இந்த திருநாமம் ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு அம்பாள் என்ன மாதிரியான ஆசனத்துல இருக்கா அப்படின்னா, சர்பராஜ சிங்காசனத்தில், அதாவது ஆசனமே முழுக்க சர்ப்பங்கள், சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய அந்த ராஜ ஆசனத்துல அம்பிகை அமர்ந்திருக்கிறான்னு அர்த்தம். இந்த சண்டிகா அப்படிங்கிற இந்த வடிவம் பராசக்தி மகிஷனோடு போர் புரிந்த போது அவனுடைய இரத்த துளிகள் எல்லா இடத்துலயும் தெரிக்குது. அப்படி தெரிச்ச போது ஒவ்வொரு இரத்த துளியிலிருந்தும் ஒவ்வொரு அசுரன் புறப்படுறான். அப்படி புறப்படுவதை தடுப்பதற்காக அந்த இரத்த துளிகளை எல்லாம் விழும்பொழுதே அதை எடுத்து பருகுகிறாள் சண்டிகா. தேவியினுடைய ஒரு அம்சம் இது. நீங்க இதுல இந்த 9 நாள் போர்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு அவதாரங்கள் பாருங்க.
ஆமா ஆமா.
அவள் மகாலட்சுமியாவும் இருக்கா, சரஸ்வதியாவும் பின்னாடி வர போறா. போர் புரியிற போது சுற்றி நெருப்பு வளையம் உருவாக்கினாளாம் அம்பிகை. ஏன்னா அந்த போர் வந்து மகிஷனுக்கும் தனக்கும் மட்டும்தான். இது ஒரு நல்ல எண்ணம் பாத்தீங்களா? அதாவது பல பேர் நமக்கும் ஒருத்தனுக்கும் ஒரு பிரச்சனைன்னா நம்மளோட கூட இருக்கிறவனையெல்லாம் கிளப்பி அதோட சேர்த்து விட்டுருவது அது இல்ல. அவனுக்கும் எனக்கும் பிரச்சனைன்னா அதை நாங்க தீர்த்துக்கிறோங்கிற மாதிரி முழுக்க முழுக்க வீர ஒரு வடிவத்திலே அந்த சுற்றி நெருப்பு வடிவத்தை, நெருப்பை உருவாக்கி விட்டு அந்த வளையத்துக்குள்ள நின்று அம்பிகை போராடுறா. அப்படி போராடும் பொழுது இந்த இரத்த துளிகளையும் பருகுவதற்காக அவளுடைய ஆணைக்கு இணங்க அவதரித்தவள் தான் இந்த சண்டிகாதேவி.
அதே மாதிரி காத்தியாயினி வடிவத்தை சொல்லும் பொழுது கூட சொல்லுவாங்க, அசுர சக்திகளை எல்லாம் அழிக்க வந்த வடிவம், அதாவது அறச்சீற்றத்தினுடைய வடிவம். நீங்க சொன்ன அந்த வடிவம் சண்டிகாதேவியினுடைய வடிவத்தோடும் இது ஒத்து போகுது.
அறச்சீற்றம். அதனாலதான் சாக்தர்கள், பாரதி சாக்தம்னு சொன்னோடனே நம்முடைய நினைவுக்கு வருவது பாரதியார் தான்.
பாரதியார் தான்.
சுற்றி இல்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல்னு சொன்ன மாதிரி அவர் சுற்றி வரக்கூடிய பகையை எதுக்கு அழிக்கிறோம், இல்ல அழிக்கணும்னா இது ஏதோ என் கூட சண்டை வந்துருச்சு அப்படிங்கறதுனால இல்ல, அறத்தின் வழி நிற்கணுங்கிறதுக்காக அறச்சீற்றத்தினுடைய வெளிப்பாடாக.
பாரதி. ஆமா,
ஒரு தாய் கூட ஒரு மகன் கிட்ட எப்ப ரொம்ப கோச்சுக்குவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் ஏதோ வேலை செய்யலைங்கிறதுக்காக இல்ல, ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டான், தர்மத்தின் வழியிலிருந்து தவறிட்டான் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய கோபம் தான் தாய்க்கு அதிகமா இருக்கும்.
தவறு செஞ்சான் மாறி. பாரதியார் மட்டும் இல்ல, காளிதாசர், அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், கவி சக்கரவர்த்தி கம்பன், எல்லாரும் சக்தி உபாசகர்.
கம்பன்
இதுல வந்து இந்த சக்தி உபாசகருடைய அந்த பரம்பரையில முதல் இடத்துல இருக்கிறவர் யார் தெரியுமா? முதல் முதல்ல அம்பிகையை பூஜை பண்றவர் யார் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சிவபெருமான். சிவபெருமான் தான் முதல் பக்தனாக நிக்கிறாராம். யார? அம்பிகையை பூஜை பண்றதுக்கு. பெண்மைக்கு எவ்வளவு பெரிய உயர்வு கொடுத்திருக்காங்க பாருங்களேன்.
ஆக பெண்ணை பூஜிப்பது வந்து ஈஸ்வரனே செய்யறதுனால நம்ம பூலோகத்துல இருக்கிற எல்லா ஈஸ்வரர்களும் சேர்ந்து செய்யலாம். பெண்களை பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இன்றைய தினம் நமக்கு முக்கியமா வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இன்னைக்கு நம்ம பூஜையில பயன்படுத்துற மலர்கள் கொஞ்சம் வித்தியாசமான மலர்கள். அதாவது முதல்ல நாம சொல்லுவோம் இல்லையா, வான உலகத்திலிருந்து வந்ததுல பாரிஜாத மலருங்கிறது ஒண்ணு. கரும்பு வந்து நம்ம மண்ணுலகத்து பயிர் கிடையாது, தேவ உலகத்து பயிர். அது மாதிரி பாரிஜாத மலருங்கிறது நமக்கு தேவர் உலகத்திலிருந்து இங்கே கிடைக்கக்கூடியது. பாரிஜாத மலர், விபூதி பச்சை அப்படின்னு ஒரு இலை இருக்கு. இந்த விபூதி பச்சை, கொங்கம் அப்படின்னு ஒரு மலர் இருக்கு. இந்த மலர்களை வச்செல்லாம் இன்னைக்கு பூஜை செஞ்சா ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு.
அதனாலதான் பாரிஜாத மலரை வந்து செடியிலிருந்து அப்படியே பறிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவா தானா கீழே உதிர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மலரை எடுத்து இறைவனுக்கு, ஏன்னா அது தேவலோகத்திலிருந்து வந்த மரம் அப்படிங்கிறதுனால அந்த கொடியிலிருந்து நேரடியாக நம்ம வந்து பூவை பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நாம எப்படி கோலம், என்ன கோலம் போடலாம்னா, கடலை மாவினால் வந்து தேவியினுடைய நாமத்தை எழுதி நாம் கோலமிட வேண்டும்.
எழுதணும்.
ராகம் வந்து பாத்தீங்கன்னா நீலாம்பரி ராகம். ஏன்னா நம்ம சொன்னீங்க இல்லையா, பாம்புகள் எல்லாம் வந்து படர்ந்திருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தில் தேவி அமர்ந்திருக்கிறாள்.
நீலாம்பரி.
எனவேதான் நீலாம்பரி ராகம் என்று இன்றைய தினம் தேவிக்கு வந்து நாம் சமர்ப்பணம் செய்யக்கூடிய பாடல்களிலே தொனிக்க வேண்டிய ராகமாக இருக்கிறது.
இல்ல, இந்த சர்பராஜ ஆசனம் அப்படிங்கிறது என்னன்னா, உயிர் சக்தியை வந்து நம்மளுடைய ஹிந்து தர்மம் பாம்பினுடைய அந்த வடிவத்துலதான் குறிக்கிறது. உயிர் சக்திக்கு வடிவம் எப்படி கொடுக்கலாம்னா, மேலெழுந்து வரக்கூடிய அந்த உயிர் சக்தியை பாம்பினுடைய வடிவத்தோடு ஒப்பிட்டு தான் நமக்கு சொல்லுவாங்க. அததான் யோகிகள் செய்யக்கூடிய அந்த தவத்தின் மூலமாக வரக்கூடியது. அந்த முழுக்க இது மாதிரி எத்தனை உயிர் சக்திகளை தனக்கு ஆசனமா போட்டு அமர்ந்திருக்கிறாள்னா அம்பிகை எவ்வளவு பெரிய உயிர் சக்தியாக இருப்பாள்ங்கிறத அந்த வடிவத்தை பார்த்து நாம புரிஞ்சுக்கணும்.
அதாவது அறிவியல்ல ரொம்ப நுட்பமா இப்போ அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்முடைய மரபணு எப்படி இருக்கும்னா டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? நம்மளுடைய கோயில்ல நம்ம வந்து புத்துக்கு பால் தெளிக்க போகும்போதெல்லாம் நம்ம வந்து நாகரூபமாக தேவியை பார்த்திருப்போம். அதுல பார்த்தா என்ன ரூபம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் டபுள் ஹெலிக்கல் ஸ்ட்ராண்ட். அந்த
விநாயகருக்கு அரச மரத்தடியில விநாயகர் விக்கிரகம் இருக்குன்னா பக்கத்திலேயே பார்த்தா ரெண்டு பாம்புகள் நீங்க சொல்ற மாதிரி அந்த வடிவத்துல இருக்கிற விக்கிரகமும் கூடவே இருக்கும் விநாயகருக்கு.
அப்போ நம்மளுடைய ஆன்மீக தேடலும் ஆன்மீக அறிவும் அந்த அறிவியல் அறிவுக்கான எத்தனை வருடங்களுக்கு, எத்தனை யுகங்களுக்கு, ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அந்த ஆழ்ந்த அறிவு வந்து புலப்பட்டிருக்கு.
முன்னாடி செழுமையா இருந்திருக்கு,
அது அறிவியல்னு சொல்லாம ஆன்மீகமா நமக்கு வந்து சூசகமா சொல்லி கொடுத்திருக்காங்க.
சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்றைய தினம் இப்ப நாம சொன்ன இந்த முறைப்படி பூஜைகள் செய்து முடித்தால் கிடைக்கக்கூடிய பலன் இருக்கு பாருங்க. முதல் விஷயம், கவலைகள் தீரும். அடுத்தது, வழக்குகள்ல யாராவது தேவையில்லாம சிக்கியிருந்தாங்கன்னா அந்த வழக்குகளிலே இருந்து அவர்கள் விடுபட்டு மன நிம்மதி கிடைக்கும். அம்பிகை வந்து ரொம்ப அருள் கடாட்சம், அவளுடைய ரூபம் வேற வேறமா மாறி இருக்கலாமே தவிர ரொம்ப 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 எளிவந்த தன்மை உடையவள், ரொம்ப ரொம்ப கருணையானவள் என்பதை நமக்கு சொல்லக்கூடியது இன்னைக்கு பூஜையினுடைய பலன் அதுதான்
ஆக ஆறாம் நாள் ஆறுங்கிறதும் கூட ஒரு வளர்ச்சிக்கான ஒரு எண்ணாகத்தான் எப்பயுமே நம்ம சொல்லுவோம். அப்படி ஆறாறாக நம்முடைய வாழ்க்கையில் வளங்கள் பெருகுவதற்கு இன்றைய தினம் நாம் சண்டிகா தேவியையும் காத்யாயினியையும் வணங்கி, வடிவங்களை வணங்கி நாம் வாழ்வில் நலம் பெறுவோம்.
வடிவத்தில்.